வணக்கம் நண்பர்களே. அசாம் ஒர்க் ஆர்டர் இந்த பேரில் ஒரு பெரிய மோசடி நடந்திருக்கிறது. கொஞ்ச நஞ்சமல்ல, ஆயிரம் கோடிகளுக்கு மேல். அதுவும் தமிழ்நாடு, கர்நாடகா என்று இந்த இரு மாநிலங்களைச் சேர்ந்த, குறிப்பாக கொங்கு மண்டலத்தை சேர்ந்த நிறைய தொழிலதிபர்கள் தங்களுடைய பணத்தை இழந்திருக்கிறார்கள். இந்த மோசடியினுடைய இந்த மோசடியினுடைய வடிவம் நுண்ணிய வலை போன்றது. இதில் சில உண்மையும் உண்மையான அரசு அதிகாரிகளும் இருக்கிறார்கள் என்பதுதான் வியப்பை தருகிறது. அவர்கள் எப்படி அரசு அதிகாரிகள், தமிழக அரசு அதிகாரிகள், டிஆர்ஓ போன்ற பதவியில் இருப்பவர்கள் எப்படி இந்த நெட்வொர்க்குள்ளே வந்தாங்க? அறியாமல் தான் வந்தார்களா அல்லது அவர்களுக்கும் இந்த மோசடியில் பங்கு இருக்கிறதா? இதை குறித்து விரிவான ஒரு ஒரு வீடியோ தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ தான். இது ஒரு குற்றத்தை பதிவு செய்வதோ அல்லது ஒருவரை குற்றம் சாட்டுவதோ இந்த வீடியோ நோக்கமல்ல. ஒரு எச்சரிக்கை வீடியோ என்று வைத்துக் கொள்ளுங்கள், விழிப்புணர்வு வீடியோ. சரி, அசாம் துறையில், அரசு துறையில் ஆயிரம் கோடிக்கு மேலே ஒர்க் ஆர்டர், நாற்பத்தஞ்சு நாளில் பேமெண்ட். இதுதான் இவங்களுடைய பொதுவான கான்செப்ட். பொதுவாக ஒரு ஒர்க் ஆர்டர் வந்துச்சுனாலே ஒரு தொழில் ஒரு உற்பத்தியாளருக்கு எவ்வளோ நாளில் பேமெண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை வச்சு வங்கிகளில் அவங்க கடன் வாங்குவாங்க. இப்போ இது அரசு துறை சம்பந்தப்பட்ட ஆர்டராக இருந்தால் வங்கிகளில் கடன் கிடைப்பது மிக எளிது. இந்த அடிப்படையில் தான் இவர்கள் தொழிலதிபர்கள் தங்கள் வேலையை தொடங்குவார்கள். இதுதான் பொதுவான கான்செப்ட். இப்போ அசாம் அரசு துறையில் உங்களுக்கு ஒரு ஒர்க் ஆர்டர் வாங்கி தரேன், நாற்பத்தஞ்சு நாளில் பேமெண்ட்னு சொல்லி வந்திருக்காங்க. அசாமிலிருந்து போலி ஒர்க் ஆர்டர் தயாரித்து கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த தொழிலதிபர்களிடம் பல கோடி அபேஸ் பண்ணியிருக்கு இந்த ஒயிட் காலர் நெட்வொர்க். இதை குறித்து ஒரு ஒரு பின்னணி என்ன அசாம் அப்படின்னு விசாரிக்க ஆரம்பித்தோம்னா, இதில் பெரிய அதிர்ச்சியான தகவல் என்னென்னா, போலி அரசு அலுவலகம், போலி ஐஏஎஸ் அதிகாரி என்று பக்கா பிளானோட தான் இவங்க வந்திருக்காங்க. அப்போ இது தமிழக காவல்துறையில் இதை பற்றி கேட்டோம்னா என்ன சொல்கிறாங்க, அசாமை சேர்ந்த ஒவ்வொரு பிரிவு பழங்குடி மக்கள் வளர்ச்சிக்காகவும் அந்த மாநில அரசு தனித்தனியே கவுன்சில்கள் வைத்திருக்குது. அதாவது அங்கே இருக்க பழங்குடி மக்களுக்கு நன்மை பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு கவுன்சில் அமைச்சிருக்கு. அதுலேருந்து வர்ற வருமானத்தை அந்த மக்களுக்கான நலத்திட்டங்களுக்கு செலவு பண்ணுறது தான் அசாம் அரசுடைய நோக்கம். உதாரணத்துக்கு Matak autonomous council, Kamatapur autonomous council, Dimasa autonomous council, Sonowal Kachari autonomous council, இப்படி பேரில் இந்த கவுன்சில்கள் இயங்கி வருது. இந்த கவுன்சிலுடைய பேர்களை போலி பேர்களை போலியாக பயன்படுத்தியே மோசடி நடந்திருக்கு. என்ன, இந்த கவுன்சில் பேர்லேயே நடக்கிறது. ஒரு அஞ்சு கோடிக்கு ஒர்க் ஆர்டர். என்ன, இந்த இதுக்கு வந்து ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. இவங்க தொழிலதிபர்களை தொடர்பு கொண்டு உற்பத்தி பொருட்களை பர்ச்சேஸ் செய்வது போல் டீல் பேசுவாங்க. சார், நான் வந்து ஏஜென்ட்டு, எனக்கு வந்து அஸ்ஸாமில் இப்படி இந்த மாதிரி ஒரு கவுன்சிலில் ஆர்டர் இருக்குது, நீங்கள் இதுக்கு சப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், இப்படி தான் டீல் பேச ஆரம்பிக்கிறது. அஸ்ஸாமில் தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கிறதுனால, ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பத்து கோடிக்கு ஆர்டரு இது பண்ணுறப்போ உங்களுக்கு இதெல்லாம் டெண்டர் மூலம் தானே வரணும், இத்தனை கோடிக்கு இருக்குன்னு கேட்பாங்க. அதுக்காக தான் தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்குது, அதனால் பழங்குடி மக்களுக்கு டெண்டர் ப்ராசஸ் இல்லாமலே உடனடியாக கொள்முதல் ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்க பழங்குடி மக்களுக்கு மட்டும். அசாம் மாநில அரசு மத்திய அரசு இதுக்கு ஒரு நிதி ஒதுக்கியிருக்காங்க, அதனால் நேரடியாக பொருட்களை எங்களால் கொள்முதல் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ இப்படி சொல்லி தான் இவங்க ஆரம்பிக்கிறாங்க. கம்பளி, கொசு வலை, pump motor, solar panel, school bag, P P E kit வரைக்கும் இந்த பொருட்களை தயாரிக்கும் அதிபர்கள்ட்ட இந்த கும்பல், இந்த ஏஜென்ட் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போது கோடிக்கணக்கான ஆர்டர் இருக்குன்னு சொல்கிறதுனால ஜிஎஸ்டி நம்பர்லாம் வாங்கிட்டு ஆவணங்களை வாங்கிட்டு தங்களுக்கு தேவையான மெட்டீரியல் விவரங்களையும் பக்கா ப்ரொஃபஷனலாக ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. பிறகு தொழில் தொழிலதிபர்கள் அழைச்சிட்டு அசாமுக்கே போயிடுறாங்க. அங்கே நெஜ அரசு அலுவலகம் போலவே ஒரு செட்டப் செய்யப்பட்ட ஒரு இடத்திற்கு ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த அரசு அலுவலகங்கள் எங்கே இருக்குன்னா தலைமை அசாம் தலைமை மாநில தலைமைச் செயலகத்துக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. எவ்வளோ ஒரு இதில் எப்படி அரசு அதிகாரிகளுடைய ஆதரவு இல்லாமல் நடக்க முடியும்? சரி, மீட்டிங் ஏற்பாடு பண்ணுறாங்க. அடுத்த சில நாட்களிலேயே குறைந்தபட்சம் மினிமம் ஐந்து கோடிக்கு ஒர்க் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. போலி, அது வந்து உண்மையானது கிடையாது. இதை உண்மைன்னு நம்புகிற தொழிலதிபர்கள் ஒர்க் ஆர்டருக்கான வேலைகளை தொடங்குவாங்க. அந்த பணியை முடிக்கிறதுக்குள்ளேயே மீண்டும் அவங்கள அசாமுக்கு அழைத்து போய் ஸ்டார் ஹோட்டல் ஒன்று இப்போ ஒரு போலி ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மாதிரி ஒருத்தரை ரெடி பண்ணி அறிமுகம் பண்ணுறது. அப்போ அவர் வந்து ஐம்பது கோடியிலேருந்து நூறு கோடிக்கான ஒர்க் ஆர்டரை உங்களுக்கு வாங்கி தரோம், ஏன்னா ஏற்கனவே அஞ்சு தான் கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கும், அதாவது அசாமில் இருக்கிற உள்ளூர் நிறுவனங்களுக்கிடையே பெரிய போட்டி நிலவுது. வெளிமாநிலத்தை சேர்ந்த ஒரு நீங்கள் நேரடியாக ஆர்டர் எடுத்தால் பிரச்சனையாகும், அதனால் நாங்கள் எல்லா ஏற்பாடுகளையும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன பிரைன் வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு கவுன்சிலிங் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தொகையை தொழில் தொழிலதிபர் வாங்கிறாங்க. ஏன்னா இப்போ அஞ்சு கோடிங்கிறது ஐம்பது கோடி நூறு கோடிக்கு போயிடுச்சு ஆர்டர். இப்போ இவருக்கும் தொழிலதிபருக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அதில் ஏதாவது காசு கொடுக்குறது. பிறகு தொழிலதிபர்களுக்கு நம்பிக்கை அளிப்பதுமாக வங்கி கணக்கு மூலம் சிறிய தொகையை மட்டும் ஆர்டருக்கு அனுப்புறது. ஏன்னா இவங்ககிட்ட வாங்கினது பத்து கோடினா ஒரு ஒரு கோடி அனுப்புறது. இந்த வங்கி கணக்கெல்லாம் அரசு கவுன்சிலின் பெயரை பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதுதான் இதில் இருக்கிற பெரிய அட்ராக்ஷனு. இப்போது உதாரணத்துக்கு நான் இப்போ இந்த கவுன்சிலிங் பேர்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கவுன்சிலிங் பேர்லேயே அக்கௌண்ட் நம்பர் வருது. அதை ரிஃப்ளெக்ஷன் பண்ணுற மாதிரி, நாட் அந்த அதே நேமில் வைக்க முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து அந்த மாதிரி பேர் வைக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது, நமக்கு அனுமதி இருக்காது, அரசு அலுவலக பேர்லேயோ அரசு துறைகளின் பேர்லேயோ. அதனால் சாரி, இப்போ என்ன பண்ணிடுறாங்க, அந்த பெயரை பிரதிபலிக்கிற மாதிரி உள்ள இது, இதுக்கு வங்கிகளும் துணை புரிந்திருக்காங்க. வங்கி, அரசு நிர்வாகம், அரசு அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த வேலை பண்ணியிருக்காங்க. ஆயிரம் கோடிக்கு மேலே இதை இந்தியா முழுக்க இவங்க பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பாருங்க.
இந்த மோசடி நெட்வொர்க்குடைய செயல்பாடுகள் குறித்து கொங்கு மண்டலத்துடைய தொழிலதிபர்கள் வந்து திருப்பூரை சேர்ந்த ராஜ்குமார், முத்துக்குமார் என்ற சகோதரர்கள், நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பூபதி செல்வராஜ் ஆகியோர் தான் இந்த தமிழகத்தை சேர்ந்த தொழிலதிபர்களை ஒன்றிணைக்கும் புதிய முக்கிய ஏஜென்ட்டுகளாக செயல்படுகிறார்கள். புதிய ஏஜென்ட் இல்லை, முக்கிய ஏஜென்ட். டிமோசா கவுன்சிலின் இயக்குனர், ஏன்னா ஏற்கனவே இந்த கவுன்சில் சொன்னோம் இல்லையா, அப்படின்னு சொல்லி நரேந்திர சிங்கா என்பவரையும், மட்டாக் அட்டானமஸ் கவுன்சிலோட இயக்குனர்னு சொல்லி பார்தா பரத்வாஜ் என்பவரையும் ஐஏஎஸ் அதிகாரிகள் இவர்கள் தான் தொழிலதிபர்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இவர்களுக்கு சைலேந்திரகுமார் அப்படின்னு அந்த மாநிலத்தோட ஏஜென்ட் ஒரு ஒருத்தர் பாலமாக இருக்கார். எங்கே? அசாம் மாநிலத்தில். இவர்கள் அனைவருமே குற்ற பின்னணி கொண்டவர்கள். அசாம் கவுஹாத்தியில் இருக்க மாநில அரசினுடைய செயலகத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இவங்க ஆஃபீஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. போலியான அலுவலகம் அரசு அலுவலகம் போல் செயல்படுகிறது. இந்தியா முழுக்க பல தொழில் தொழிலதிபர்களை அந்தந்த மாநிலத்தில் ஏஜென்ட்கள் மூலமாக வரவழைத்து நூற்றுக்கணக்கான கோடி போலி ஒப்பந்தங்களை இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்க. இப்போ இவங்களுடைய திட்டம் என்ன? ரூபா வாங்குறது, பொருள் வாங்குறது இல்லை. இப்போ இதுக்கு ஏஜென்ட் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்காங்க. நம்ம மாநிலத்தில் தான் இப்போ நான் சொன்னேன் நாமக்கல் இதை சேர்ந்தவங்க. இப்போது இதற்கு ஆலோசனை கட்டணமாக ஒன்று, அப்புறம் அந்த பணத்தை எல்லாம் பேஸ் பண்ணிட்டு ஒர்க் ஆர்டர் கொடுத்த எக்ஸ்போர்ட் செய்யப்பட்ட பொருள்களையும் லோக்கல் மார்க்கெட்டில் குறைஞ்ச விலைக்கு விற்றுட்டு காசாக்கிடுறாங்க. இதே நபர்கள் பல்லடத்தில் பல்லடத்தில் வந்து ஒரு தொழிலதிபரோட ஒரு கோடி, வெள்ளக்கோயில் தொ தொழிலதிபர்கிட்ட இருபத்தஞ்சி லட்சம், தே சேலம் தொழிலதிபர்கிட்ட பத்து கோடி, ஓசூர் தொழிலதிபரிடம் அஞ்சு கோடின்னு நிறைய மோசடி பண்ணி இவர்களை பலரும் புகார் அளிக்க முன் வரவில்லை. இது ஏன்னு தெரியல. இதுதான் பெரிய நமக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் இவங்க புகார் அளிக்க முன் வரல? இப்படி தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பெங்களூரில் உள்ள நிறுவனத்திலும் பத்து கோடி, குஜராத்தில் உள்ள தொழிலதிபரிடம் இருபது கோடி, டெல்லியில் உள்ள ஒரு தொழிலதிபரிடம் அறுபத்தி நாலு கோடி அப்படின்னு நாடு முழுக்க கணக்கு வழக்கு இல்லாமல் பலாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஏமாற்றி இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் சிலர் மீது பதிவு செய்ய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கைதுமாயிருக்காங்க. ஆனால் சிறையிலிருந்து வெளியே வந்ததும் மீண்டும் இதே மோசடி வேலைகள். இதுதான் இங்கே இருக்கிற. அப்போது இதற்கிடையே கரூர் மாவட்டத்தை சேர்ந்த நல்ல முத்துன்னு ஒரு தொழிலதிபர் தான் இந்த மோசடி நெட்வொர்க்கை பதினஞ்சு கோடி அவர் இழந்ததை தான் இப்போது புகார் பண்ணுறாரு. அதில் தான் குற்ற வழக்கு குற்றப்பிரிவு போலீஸார் வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இதில் என்ன பெரிய திருப்பங்கள்னா, அரசு அதிகாரிகள் டிட்கோ சிறப்பு டிஆர்ஓ டிஆர்ஓ சூரிய பிரகாஷ், பவானி பகுதியினுடைய பிடிஓ கார்த்திகேயன், பூபதி, ராஜகுமார், முத்துக்குமார், நரேந்திர சின்ஹா, சைலேந்திரராஜ், பிரதீப்ராஜ் ஆகியோர் மீது மோசடி வழக்கு பாஞ்சிருக்கு. டிஆர்ஓவும் ஒரு பிடிஓவும் இதுக்கு இதாக இருக்கிறாங்க. எங்கே போய் இந்த கொடுமையை சொல்லு? இதை எடுத்து பாதிக்கப்பட்ட நல்ல முத்துவிடம் அவங்க பேசுகிறாங்க. இது பொதுவில் இருக்க செய்தி தான். டிஆர்ஓ சூரிய பிரகாஷ் தான், நல்ல கவுன்சிலுங்க. இங்கே இருக்கிற டிஆர்ஓ சூரிய பிரகாஷ் தமிழ்நாடு அரசு அதிகாரி முதன் முதலாக அசாம் வாய்ப்பு குறித்து பேசியிருக்காரு. அவர் என்னவா இருக்கிறாரு?
டிட்கோ சிறப்பு டிஆர்ஓ சூரிய பிரகாஷ், கரூர் மாவட்டம். நல்ல முத்து நல்ல முத்துங்கிறவர்கிட்ட போய் யார் பேசியிருக்கா? டிஆர்ஓ சூரிய பிரகாஷ் தான் பேசியிருக்கார். முதன் முதலாக அசாம் வாய்ப்பு குறித்து சொல்லியிருக்காரு. அவர் தான் கார்த்திகேயன் என்ற பிடிஓவையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவர் பவானி பகுதி, இப்போ சொன்னார் இல்லையா, பிடிஓ ஒரு பவானி பகுதி. கார்த்திகேயன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நான்கு முறை என்னை அசாமுக்கு அழைத்து சென்றார் நல்லமுத்து சொல்கிறார். அப்போ அரசு அதிகாரிகள் சொன்னதனால் நம்பி பணத்தை முதலீடு பண்ணி ஒர்க் ஆர்டர் எடுத்தேன். சூரிய பிரகாஷ் கார்த்திகேயன் ஆகிய கூறிய அந்த வங்கி கணக்குகளில் தான் இவங்க ரெண்டு பேரும் சூரிய பிரகாஷும் கார்த்திகேயன் சொல்ல வங்கி கணக்கில் தான் பணத்தை அனுப்பினேன். அவர்கள் தான் ஒப்பந்தையும் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அவை எல்லாமே போலியானவை அப்படின்னு யார் அனுப்பிச்சிருக்காங்க? அரசு அதிகாரிகள், பிடிஓ, டி டிஆர்ஓ. அது போலிங்கிறது ரொம்ப தாமதமாக தான் பண்ணிருக்கு. கடன் வாங்கி பொருட்கள் அனுப்பியிருக்காரு நல்லமுத்து. இப்போ அவருடைய கடன் பல மடங்கு அதிகரித்து தொழிலை நடத்த முடியாத எல்லாம் ஏற்பட்டிருக்கு. இப்போது டிஆர்ஓ சூரிய பிரகாஷ்டா இது மாதிரி கேட்டால் அவங்க வக்கீல் என்ன சொல்கிறாங்க? அவங்க வழக்கறிஞர் போலி ஒர்க் ஆர்டரை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைத்தார் என்பது சூரிய பிரகாஷ் மீது சொல்லப்படும் புகார். அதை வேறொருவர் அவர் அவருக்கு வேறொருவர் அனுப்பினார், அதை ஃபார்வர்டு மட்டுமே செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் சூரிய பிரகாஷ் மேலே இருக்க குற்றச்சாட்டு. அதை உருவாக்கியவர் தான் சட்டப்படி பொறுப்பாக முடியும். மற்றபடி டிஆர்ஓ சொல்லப்படும் மீது சொல்லப்படும் எந்த புகாருக்கும் உண்மை இல்லை, வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதனால நீங்களும் செய்தி வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இதை இது பண்ணியிருக்காங்க. அப்போ நீதிமன்றத்தில் இருக்க ஒரு வழக்கு அப்படிங்கிற மாதிரி இதை கொண்டு போகிறாங்க. இப்போ பவானி பிடிஓ கார்த்திகேயன் என்ன சொல்கிறாரு? சூரிய பிரகாஷ் தான் எனக்கு நல்ல முத்து அறிமுகப்படுத்தினாரு. பாருங்க, எல்லாம் இங்கே இருக்க அதிகாரிகள் தான். நல்ல முத்துக்கும் முத்துக்குமார் ராஜ்குமாரை மட்டும்தான் நான் அறிமுகப்படுத்தினேன். நல்ல முத்து கேட்டதுனால மனிதாபிமான அடிப்படையில் அசாமுக்கு போனேன், மற்றபடி எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. சரி, இது எல்லாம் நடக்குது. நல்ல முத்து வழக்கில் முத்துக்குமார் ராஜ்குமார் எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்க. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. சூரிய பிரகாஷும் கார்த்திகேயனும் முன்ஜாமீன் கேட்டு ஹைகோர்ட்டில் மதுரை கோர்ட்டில் இது பண்ணியிருக்காங்க, அப்ளை பண்ணியிருக்காங்க. நீதிமன்றத்தில் இருக்கனால வே மேற்கொண்டு இதை பற்றி பேச முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மோசடி அதிகரிப்பதால் அசாம் மாநில அரசே ஐம்பது லட்சத்துக்கு மேலே எந்த பணியாக இருந்தாலும் டெண்டர் மூலம் தான் விடுவோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட், அசாம் கவர்மெண்ட்டு. அப்போது பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்கும் பட்சத்தில் மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அந்த கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. அப்போது இந்த மோசடி நெட்வொர்க்கிட்ட பத்து கோடி இழந்திருக்கிற ஒரு பெங்களூர் நிறுவன ஒருத்தர் பேர் சொல்ல விரும்பலைன்னு சொல்லிட்டு சொல்கிறார். என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ராஜ்குமார் என்பவர் மூலமாக தான் நரேந்திர சிங்கா அறிமுகமானார். அவர் தன்னை டிமோசா கவுன்சில், அந்த கவுன்சில் முதல்ல இந்த வீடியோட முதல்ல சொன்ன இல்லையா, இயக்குனர்னு சொல்லிட்டு தான் முப்பத்தஞ்சு கோடி மதிப்பிலான கம்பளி கொசு வலைக்கான தேவை இருப்பதாக கூறுறார். அப்போ நரேந்திர சிங்கா நேரடியாக ஒர்க் ஆர்டர் கொடுக்குறார் நரேந்திர சிங்காங்கிறவர். அப்போ இதற்கு அவர்களுக்கு டிஸ்கஷன் சார்ஜ் மட்டும் ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி கன்சல்டிங் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. அவர் சொன்ன முகவரிக்கு ஏழு புள்ளி அஞ்சு கோடி மதிப்பிலான பொருட்களையும் அனுப்பி வச்சுருக்காங்க. இன்ன வரைக்கும் பணம் இல்லை. இது பெங்களூர் பிஸ்னஸ் மேனுக்கு இது. ஒரு மாதத்துக்கு பிறகு தான் அவர் ஒர்க் ஆர்டரே போலி அப்படிங்கிறது தெரிய வருது. இது அஸ்ஸாம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து வழக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்ன வருது அப்படின்னா, இந்த போ இந்த குற்றத்தை செய்தவர்கள் வந்து குற்றப்பணியில் உள்ளவர்கள் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இது இந்த கவர்மெண்ட் ஏஜென்ட்டு, டைரக்டர்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிற எல்லாருமே குற்றப்பணியில் உள்ளவர்கள். ஆனால் அரசு அதிகாரிகள், இங்கிருக்கும் அரசு அதிகாரிகள் கார்த்திகேயன், சூரிய பிரகாஷ் இவங்களெல்லாம் எந்த லிஸ்ட்டில் கொண்டு சேர்க்கிறது? அப்போ இங்கே ஏதோ ஒரு இங்கே தமிழக அரசு அதிகாரிகளும் அரசு நிறுவனங்களும் இதற்கு உதவி செய்திருக்கின்றன. இதை எப்படி எடுத்துக்கொள்வது? தமிழக அரசும் இதில் ஒரு கவனம் எடுத்துக்கணும் இல்லையா? ஒருவேளை அரசியல்வாதிகள் பின்னணியில் இருக்காங்களான்னு நமக்கு தெரியல. இது ஒரு விழிப்புணர்வு, அதாவது ஒரு ஒரு மோசடி நடக்கும் அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வு வீடியோ. இதில் இதில் நான் சொன்ன ஆட்கள் யாரும் குற்றமானவர்களா குற்றமற்றவர்களா, உண்மையில் யார் செஞ்சாங்க, இதெல்லாம் வேறு. ஆனால் இப்படி ஒரு மோசடி நடந்திருக்கிறது என்பது உண்மை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய பேருக்கு அவேர்னஸ் வரணும். நன்றி.